கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் தெரிந்து கொண்டதெல்லாம் இந்த குப்பையில் கிடந்தவங்களெல்லாம் தூக்கி கொண்டு வந்து அவங்கள உயர்த்தி வச்சிருக்கிறாராம். குப்பையில் கிடந்தவங்க. அப்புறம் நூற்றி பதிமூணாம் சங்கீதத்தில் நம்ம வாசிக்கிறோம், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார், சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி எடுக்கிறார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் சிலர் சாட்சிகளை, பெரும்பாலான மக்களுடைய சாட்சிகளை கேட்டால் இப்படி தான் நம்ம பா அதிகமாக அறிய முடிகிறது. எல்லாம் குப்பை தூசி என்று எரிந்து போடப்பட்டவர்கள், உலகத்துக்கு லாய்க்கு இல்லை இவங்கெல்லாம் என்று சொல்லி அவர்கள் உதறி போடப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட மக்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டு அவங்கள வந்து தெரிந்து அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு வந்து இந்த உலகத்துக்கு பைத்தியமாக, உலகத்துக்கு பைத்தியமாக தோன்றினாலும் சத்தியத்துக்கு தூணாக ஆதாரமாக அவர்களை நிலைநிறுத்தி அநேக மக்களுக்கு ஆசீர்வாதமாக தேவன் பயன்படுத்தியிருக்கிறார். ஆக உள்ளவைகளை அவமாக்கும்படி இந்த உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய ஆண்டவருடைய கணக்கு இப்படிதான். என்னங்க, எல்லா வசதியும் அடிப்படையில் எல்லா கல்வி அறிவு இருக்குது, ஞானம் இருக்குது, எனக்கு திறமை இருக்குது, தாளந்து இருக்குது, எனக்கு பாட முடியும், எனக்கு கொட்டு கொட்ட தெரியும், எனக்கு நல்ல உற்சாகமாக எல்லாத்தையும் செய்ய தெரியும் என்று சொல்லுகிற மக்களை கொண்டு அவர் எதையும் செய்ய அப்படி யோசிக்கிறது இல்லை. என்னால் எனக்கு எனக்கு ஒரு திறமையும் இல்லை, என்னால் தா எனக்கு தகுதி இல்லை என்று சொல்லி சொல்லுகிற மக்களை நீ வாப்பா, நீ தான் எனக்கு வேணும் வா என்று சொல்லி அவங்கள கூப்பிட்டு அவங்கள உட்கார வச்சு அவங்கள பேசி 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 சத்தியத்தை அவர்களுக்கு உணர்த்தி உணர்த்தி அவங்க வாழ்க்கையே முழுவதுமாக மாற்றி அவங்க இயேசுவுக்காக பெரிய சாட்சிகளாக அவர்களை மாற்றி ஆசீர்வதிக்கிறார். ஆக உள்ளவைகளை அவமாக்கும்படி தேவன் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் கூட தேவன் தெரிந்து கொண்டார். ஆக இதெல்லாம் என்ன காரணம்னா, மாம்சமான யாரும் பெருமை பாராட்டாதபடிக்கு அவர் அப்படி செய்திருக்கிறார் என்பதாக சொல்லியிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே நாம் பல விதமான பின்னணியில் இருக்கிறவர்களாக இன்றைக்கு நாம் இருக்கிறோம். ஆனால் இயேசுவானவர் நம்மையும் ஒரு பொருட்டாக எண்ணி கிருபையாக ரட்சிப்பை கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்து இந்த உலகத்தில் வாழ வைத்திருக்கிறார். தொடர்ந்து அநேக மக்களுக்கு நாம் வாழ்வளிக்கும்படியான நோக்கத்தோடு ஒவ்வொருவரையும் அபிஷேகம் பண்ணி ஆண்டவர் பயன்படுத்துவாராக.